Yeah, good evening, students. Sorry for the delay. Class start பண்ணுவோமா? ஓகே. ஸோ கூட நம்ம இப்போ எந்த ஸ்டாண்டர்ட்ல இருக்கோம் அப்படின்னா டேர்ம் ஒன்ல செகண்ட் யூனிட்ல இருக்கோம். ஸோ செகண்ட் யூனிட்ல ஆல்ரெடி நம்ம என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா இணைகரம் சொல்லி பார்த்தோம். ஞாபகம் இருக்கா? ஸோ இணைகரம்னா எப்படி இருக்கும்? இணைகரத்தை வச்சு இப்ப நம்ம இணைகரத்தை என்னென்ன படிச்சிருந்தோம் அப்படின்னா இதுக்குரிய சுற்றளவு அப்படின்னா என்னன்னு சொல்லி பார்த்தோம். அதோட பரப்பளவு அப்படின்னா எப்படி இருக்குன்னு பார்த்தோம். கரெக்டா? இணைகரத்தோட சுற்றளவு, இணைகரத்தோட பரப்பளவு எப்படி இருக்குன்னு பார்த்தோம். இதே இதுதான் அடுத்த ஸ்டெப் நம்ம படிக்க போறது பேர் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா லாஸ்ட் கிளாஸ்ல நம்ம சொல்லியிருந்தோம், ஞாபகம் இருக்கா? சாய் சதுரம், சாய் சதுரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஸோ சாய் சதுரத்திலையும் அதேதான் கான்செப்ட். என்ன படிக்க போறோம்னா சுற்றளவுனா எப்படி இருக்கும், பரப்பளவுனா எப்படி இருக்கும், ஷேப் தான் வேற. சரியா? சாய் சதுரத்தோட சுற்றளவு எப்படி இருக்கும், சாய் சதுரத்தோட பரப்பளவு எப்படி இருக்கும். சரி பார்த்துருவோமா? முதல் அந்த ஷேப் எப்படி இருக்கும் அப்படின்றதுக்கு முன்னாடி இதை நம்ம டெய்லி லைஃப்ல எங்கப்பா யூஸ் பண்றோம், எங்கேயாவது பார்த்துருக்கோமானா? எஸ், நாம பார்த்திருக்கோம். எங்க பார்த்திருக்கோம்னா நம்ம சின்ன ஒரு கிளாஸ் படிக்கிற மாதிரி படிச்சோம்ல. ஓகே, ஸோ இதுக்கு பேர் என்ன அப்படின்னா டைமண்ட் கிராசிங். ஓகேவா? இந்த டைமண்ட் கிராசிங் அப்படின்றது யாருக்காவது தெரியுமா? இதை படிச்சிருக்கீங்களா? எங்க ஸ்கூல் புக்லயே இருக்கிற இன்ஃபர்மேஷன் தான். I not sharing something new in this three classes. So diamond crossing அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இது வந்து நம்ம ரெண்டு ரயில்வே தண்டவாளங்கள் சொல்றாங்க. இப்படி ஒரு கிராஸ் போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கிராஸுக்கும் இப்படி ஒரு கிராஸ் போகுதுன்னு வச்சுக்கோங்க. ஸோ இந்த ரெண்டு தண்டவாளங்களும் இணையிற இந்த இடம், இந்த பாயிண்ட்டுக்கு பேர் தான், இந்த இந்த பிளேஸ்க்கு பேர் தான் டைமண்ட் கிராசிங் சொல்லி சொல்றாங்க. சொல்றது புரியுதா? அப்படின்னா என்ன அப்படின்னா இது வந்து ஒரு எந்த ஷேப்ல இருக்குன்னா சாய் சதுர ஷேப்ல இருக்கா. சரியா? ஸோ அதனாலதான் ரயில்வே மொழியில என்ன டீச்சர் டைமண்ட்னா இந்த ஷேப்பு போற என்னன்னு சொல்ல போறோம் இல்ல? ரயில்வே மொழியில இதுக்கு பேர் என்ன அப்படின்னா இரண்டு தண்டவாளங்களும் பாதையில ஒன்றோடு ஒன்று கலக்கும் இடம் அப்படின்றதுனால இது என்ன சொல்றாங்கன்னா டைமண்ட் கிராசிங் சொல்லி சொல்றாங்க. பாரு, நீ எங்க இருக்குன்னு தெரியுமா? ஏதாவது ஐடியா இருக்கா அப்படின்னா இந்த மாதிரி ரயில்வே கிராசிங் எங்க இருக்கு அப்படின்னா நாக்பூர்ல இருக்குமா. இப்ப எங்க இருக்கு அப்படின்னா நாக்பூர்.
சரியா? நாக்பூர்ல இருக்கு. ஸோ இந்த டைமண்ட் கிராசிங் எங்க இருக்கு? நாக்பூர்ல இருக்கு. இது என்ன காரணம் இருக்கு ஸ்பெஷல் அப்படின்னா, இங்க பாருங்களேன், நார்த்து வடக்கு, உங்களுக்கு தமிழ்ல சொன்னா வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு, நான்கு டைரக்ஷன்லயும் போற ஜங்ஷன் மாதிரி ஆயிடுச்சா? ஓகேவா? ஸோ அதனால இதுக்கு பேரு டைமண்ட் கிராசிங் சொல்றாங்க. ஸோ அப்ப நம்ம படிக்க போற இந்த டாபிக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்கா? சாய்சதுரத்தை யூஸ் பண்றாங்க, ஞாபகம் இருக்கா? என்ன பண்ணலாம்? ஸோ டைமண்ட் கிராசிங் பண்ணி யூஸ் பண்றோம். இந்த ரயில்வே மொழியில நம்ம வச்சிருக்கோம். இது எப்படிப்பா இருக்கும் அப்படின்னா, சதுரம் எல்லாத்தோட மீனிங்கும் இருக்கும். சதுரம் தெரியுமா? சதுரம் அப்படின்னா இப்படி இருக்கும். சரியா? சாய் சதுரம்னா கொஞ்சம் சாய்ந்து இருக்கும். இவ்வளவுதான்ப்பா சாய் சதுரம். புரிஞ்சுச்சா? சதுரம் இப்படி இருக்கும். இதை கொஞ்சோடு இப்படி சாய்ச்சி வச்சா என்ன ஆயிடுச்சா? சாய் சதுரம் வந்து. இப்போ உங்களுக்கு சதுரத்தோட பரப்பளவு இருக்கும். இங்க இது பேர் வந்து சதுரம், இதுக்கு பேர் என்ன அப்படின்னா சாய் சதுரம் சொன்னோம். சரியா? ரைட்டாமா? ஓகே. இதுக்கு என்ன அப்படின்னா இதனோட பொதுவான பண்புகள் என்ன, எங்க டிஃபர் ஆகுதுன்னு தெரியுது. பொதுவான பண்புகள்னா எல்லா பக்கங்களோட அளவும் சமமா இருக்கும். இங்க 5 சென்டிமீட்டர், இங்க 5, இங்க 5, இங்க 5னா ஒரு உதாரணத்துக்கு எல்லா பக்கமும் 5 இருக்கும். அப்படியேதான் இங்க இருக்கும். ஸோ பக்கங்களோடது வந்து சமமா இருக்கும். ஓகேவா? அடுத்து கோணங்களை பத்தி சொல்லுங்க. பொதுவான பண்புனா பக்கங்கள் சமமா இருக்கும். கோணங்களை பத்தி சொல்லுங்க. இந்த வர்டிகல் லைனுக்கு இந்த ஹரிசாண்டல் லைன் பர்பெண்டிகுலர் அப்படின்னு என்ன இருக்கும்? 90 டிகிரி இருக்கும். இதுல சதுரத்துல. ஆனா இங்க 90 டிகிரியா இருக்கு. நீங்க பார்த்தோன்னா தெரியுங்க. இங்க வந்து எப்படி இருக்கா? அக்யூட் ஆங்கிளா இருக்கா? இங்க சொல்லும் போது நீங்க இத எப்படி சொல்றது, ப்ராப்பர்ட்டியாவே படிக்கிறதுக்கு பதிலா இப்படி ஒரு டயக்ராம் டிரா பண்ணிடுங்க. டிரா பண்ணிட்டு ஆங்கிளுக்கு ஆர்க் போடுவோமா? இந்த ஆர்க் போடுறது உங்களுக்கு ஈஸியா தெரிஞ்சிடும். இதுக்கு இது குட்டி ஆர்க் வருதா? அப்ப எதிரெதிர் கோணங்கள் சமம். இதுவும் குட்டியா இருக்கு, இதுவும் குட்டியா இருக்கு, இதுவும் இதுவும் சமம். ஸோ டிஃபரன்ஷியேட் பண்றதுக்காக தான் அதை ஒன்னாவும் இதை டூவாகவும் டிஃபரன்ஷியேட் பண்றேன். சரியாமா? எதிரெதிர் கோணங்கள் பக்கம் எல்லா பக்கங்களும் சமம். ரெண்டாவது ப்ராப்பர்ட்டி என்னன்னா எதிரெதிர் கோணங்கள் சமம். சரியா? அடுத்து என்னப்பா அப்படின்னா, இப்ப என்னன்னா சைஸ பார்த்தாச்சு. அடுத்து என்ன பார்த்திருக்கோம்? ஆங்கிள்ஸ் பார்த்தாச்சு. அடுத்து வந்து மூலை விட்டம் அப்படின்னா இந்த டாட்டர் லைன் உங்களுக்கு புரியுறதால அப்படி நான் டிஃபரன்ஷியேட் பண்றேன். அந்த மாதிரி இந்த டாட்டர் லைன் டயக்ராம் பார்த்தோன்னே உங்களுக்கு தெரியும், இந்த டாட்டர் லைன் இந்த டாட்டர் லைன் ஈக்குவலா இருக்கா? அதே சின்னத்தை போட்டு பார்ப்போமா? புரியுங்களா?
சாய் சதுரமா போட்டாச்சு. இப்ப முதல்ல ரெண்டு ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டோம், பக்கங்களை வச்சு பார்த்தோம், கோணங்களை வச்சு பார்த்தோம். அடுத்து மூளை விட்டங்கள் அப்படின்னா உங்களுக்கு டிஃபரன்ஷியேட் பண்றதுக்காக தான் இந்த டாக்டர் வரும். எவ்வளவு நீளமா போட்டுருக்கேன். இது வந்து டயகனல் மூளை விட்டம் ஒண்ணுன்னு வச்சுருவோம். அடுத்த பக்கத்துக்கு போற டயகனல் பாருங்க, இந்த டாட்டர் லைன் என்னன்னு சொல்லுவோம், மூளை விட்டம் ரெண்டுன்னு சொல்லுவோம். இப்ப நீங்க பார்த்துட்டு அழகா சொல்லுங்க, இந்த சதுரத்துல D1 is equal to D2, மூளை விட்டம் ரெண்டு மூளை விட்டமும் சமமா இருக்கும். ஆனா இங்க எங்க டிஃபர் ஆகுது, சதுரத்துக்கும் சாய் சதுரத்துக்கும் எந்த இடத்துல டிஃபர் ஆகுதுன்றது புரிஞ்சுச்சா? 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 நான் என்ன சொல்லி சொல்றேன், இந்த சாய் சதுரத்துல மூளை விட்டங்கள் சமமா இருக்குமா அப்படின்னா கிடையாது. D1 is not equal to D2. ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட், நல்லா மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு சதுரத்துக்கு சாய் சதுரத்துக்கும் கன்ஃபியூஸ் வரவே கூடாது. மொத்தத்தை மூணு ப்ராப்பர்ட்டி பார்த்துருக்கோம், எல்லா பக்கங்களும் சமம். சரியா? First property. ரெண்டாவது, எதிரெதிர் கோணங்கள் தான் கொடுத்துட்டு சமமா இருக்கும். ஸோ கோணங்களை பத்தி நம்மளோட அடுத்த கிளாஸ்ல, அதாவது ஹையர் கிளாஸஸ்ல தான் அடுத்த ஸ்டாண்டர்ட்ல படிக்கும்போது தான் டீட்டெயிலாக படிப்போம். சரியா? அடுத்து என்னன்னா மூளை விட்டங்கள். ஸோ மூளை விட்டங்கள் எத்தனை மூளை விட்டங்கள் இது பாருங்க அப்படின்னா இதுக்கும் ரெண்டு தான். நீங்க இதை ப்ராப்பர்ட்டியா படிச்சோம்னா இந்த கவலையே இல்லை. இந்த அப்போ ஒரு டயக்ராம் போட்டுட்டு பாருங்க, D1 is equal to D2 இல்லை not equal D1 is not equal to D2. ஆனா ஒரு முக்கியமான ப்ராப்பர்ட்டி என்ன சொல்லணும், D1 perpendicular to D2. So இந்த இடத்துல இது முக்கியமான ப்ராப்பர்ட்டி. ஸோ எனக்கு சதுரத்தோட ஜஸ்ட் பேசிக்கா சொல்லிட்டாங்க. சதுரத்தோட ஆங்கிளோ இதை பத்தி நான் டீட்டெயிலாக நான் போக, நம்ம இன்னைக்கு படிக்கிறது சாய் சதுரம். சாய் சதுரத்தோட ஃபர்ஸ்ட் ப்ராப்பர்ட்டி என்ன பார்த்தோம்? எல்லா பக்கங்களும் சமம். சரியா? இந்த வந்து எல்லா பக்கங்களும் சமன் பார்த்தோம். அடுத்து எதிரெதிர் கோணங்கள் சமன் பார்த்தோம். அடுத்து மூலை விட்டங்கள் எப்படி இருக்கும்? D1 is not equal to D2, ஆனா D1 is perpendicular to D2. இதுக்கு என்னப்பா சிம்பல் அப்படின்னா செங்குத்து. அப்படின்னா என்ன டிகிரி இருக்கும் இந்த இடத்துல? செங்குத்துனா 90 டிகிரி இருக்குன்னு அர்த்தம். சொல்றது புரியுதா? இப்போ மூணு பேசிக் புல்லட்டின் பாயிண்ட்ஸ் பார்த்தாச்சு. இது ரிலேட்டடா டயக்ராம் எப்படி இருக்கணும் இந்த ஒரு நான் காமிச்சேன். இதுல கொஞ்சம் நல்லா புரியும். சரியா? நான் ஸ்கிரீன் ஷேர் பண்றேன்.
புது செஞ்சு பாருங்க. இப்ப உங்களுக்கு இது பாக்குறதுக்கு எப்படி இருக்கு? ஒரு சாய் சதுரமா இருக்கா? இந்த இடத்துல என்னப்பா அந்த ரெண்டு ரெண்டு கோடா போட்டிருக்காங்க அப்படின்னா, முதல் சாய் சதுரத்தோட ப்ராப்பர்ட்டி மட்டும் டீட்டெயில்டா பார்ப்போம். போட்டிருக்காங்கன்னா சரி, இங்க போடும் போது என்ன போட்டீங்க? ஒரு கோடு மட்டும் தானே போட்டீங்க. ஆனா இங்க ரெண்டு போட்டிருக்காங்களே அப்படின்னா ஒண்ணு போடலாம், ரெண்டு போடலாம், எத்தனை வேணாலும் போட்டுக்கலாம். ஸோ என்ன அர்த்தம்னா, இப்படி போட்டா நாலு பக்கமும் ஒரே சமமா இருக்குன்னா ஒரே அளவு போடணும். That is ஒரு கோடும் போடலாம், இல்ல ரெண்டு கோடும் போடலாம், ஏன் அதுக்கு மேல கூட போடலாம். உங்களுக்கு பார்க்க புரியணும்ன்றது எதுக்கு அப்படின்னா, அவங்க ஜஸ்ட் அவங்க ரெண்டு கோடு யூஸ் பண்ணிட்டாங்க. சப்போஸ் இப்ப இந்த ஒரு உதாரணத்துக்கு இது இப்ப நம்ம இணைகரம் படிச்ச ஞாபகம் இருக்கா? பேரலோகிராம் படிச்சோமா? இங்க போடும் போது இப்படி போட்டேன் அப்படின்னா இந்த எதிர் பக்கங்கள் சமம். இந்த இடத்துல ரெண்டு கோடு போட்டேன்னா என்ன அர்த்தம்? வார்த்தைய சிம்பலா இங்க கன்வெர்ட் பண்ணி காமிச்சாங்க. வார்த்தைய எதா கன்வெர்ட் பண்றாங்க? சிம்பல். அப்ப எதிரெதிர் பக்கங்கள் என்னவா இருக்கும்? சமமா இருக்கும், சம தொலைவுல இருக்குன்றதுக்காக இங்க இப்படி போட்டுருக்காங்க. ஆனா இங்க ஒரே ஒரு ஸ்டெப் சாய் சதுரத்துக்கு இந்த ஒரு கோடு போட்டு எக்ஸ்பிளைன் பண்ணாலும் இந்த ரெண்டு கோடு போட்டு எக்ஸ்பிளைன் பண்ணாலும் சரியா? இப்ப நம்ம படிச்ச ப்ராப்பர்ட்டிஸ்ல இப்ப நான் காமிக்கிறேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தோம் அப்படின்னா பக்கங்கள். பக்கங்களை பத்தி சொல்லியாச்சுப்பா. அடுத்து பாருங்க, எதை பத்தி சொல்றாங்க? மூளை விட்டங்கள் அப்படின்னா உங்களுக்கு மெஷர்மெண்டோட கொடுத்துட்டாங்க பாருங்க. நீங்க என்ன செஞ்சிருக்காங்க? இந்த லென்த் 6.64 ஜஸ்ட் அவங்க அப்ராக்சிமேட்டா வச்சுட்டாங்க. உங்களுக்கு ஜஸ்ட் புரியணுன்றதுக்காக இங்க இருந்து ஒரு கோடு போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. மூளை விட்டு மூளை விட்டங்கள் ஒண்ணுக்கு ஒண்ணு எந்த டிகிரியில பிரிக்குமா? 90 டிகிரி பிரிச்சுதான் இருக்கும். அப்ப இந்த தொலைவு இப்ப ஏ பி சி அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த தொலைவும் ஓ டு ஏ இந்த தொலைவும் ஓ டு சி இந்த தொலைவும் சமமா இருக்குமா? புரிஞ்சா? இங்க என்ன கொடுத்துருக்காங்க? பி பின்னு எடுத்துருக்காங்க. பி டு ஓ ஓவும் ஓ டு பி தொலைவும் சமமா இருக்கும். சரியா? புரியுதா? அடுத்து இங்க பாருங்க, என்ன சொன்ன ரெண்டாவது ப்ராப்பர்ட்டி மட்டும் என்ன சொன்னேன்? எதிர் கோணங்கள் சமம் சொன்னேன். சரியா? ஸோ அது நம்ம இந்த ஸ்டாண்டர்ட்ல நம்ம படிக்கிறோம், இதுக்காக தெரிஞ்சுக்கோங்க. எதிரெதிர் கோணங்கள் எப்படி ஞாபகம் இருக்கு டீச்சர் அப்படின்னா, டயக்ராம் மட்டும் கரெக்டா ரஃபா போடுங்க. பேஷன்ஸ் எல்லாம் யூஸ் பண்ண கூட அவசியம். போட்டதுக்கு அப்புறம் ஒரு குட்டியா ஆங்கிள் மார்க் பண்ணி பாருங்க. இந்த இடத்துல ரெண்டும் குட்டியா தான் ஆட்டோமேட்டிக்கா ஆங்கிள் வரும். இதே இப்ப நான் இங்க ஆங்கிள் மார்க் பண்ணேன் அப்படின்னா எப்படி வந்துச்சு ஞாபகம் இருக்கா? இங்க ஆங்கிள் மார்க் பண்ணும்போது நமக்கு எப்படி வந்துச்சு அப்படின்னா ஒரு மாதிரி வைடா வந்துச்சா, பெருசா வந்துச்சா? ஆட்டோமேட்டிக்கா ஆங்கிள் போடும்போது பாருங்க எவ்வளவு அழகா விரிஞ்சு வருது. தெரியுதாடா?
புரிஞ்சு? அதுதான் செகண்ட் ப்ராப்பர்ட்டி. அடுத்து என்னப்பா கொடுத்துருக்காங்க? வேற என்ன நம்ம பார்த்தோம்? இப்ப டயகனல் வந்து மூலை விட்டங்கள் ஒண்ணுக்கு ஒண்ணு என்னவா இருக்கு? செங்குத்தா வச்சுக்கொள்ளும். இந்த டாட்டட் லைனும் இந்த டாட்டட் லைனும் மூலை விட்டம் ஏசியும் பிசியும் மூலை விட்டம் புரிஞ்சுக்கணும். டாட்டட் லைன்ல போட்டுருக்கேன். சரியா? ஒண்ணுக்கு ஒண்ணு என்னவா வச்சுக்கொள்ளுங்க? செங்குத்தா வச்சுக்கொள்ளுங்க சொல்லி பார்த்துக்கோம். சரியா? ஓகே. அடுத்து சரியா இன்னொரு ஒரு விஷயம் பார்த்தோம்னா, அடுத்து என்னன்னா இந்த செங்குத்தா வச்சுக்கொள்ளுதா, அப்ப இது எத்தனையா பிரிக்கும்? எத்தனை முக்கோணமா பிரிக்கும்? 1 2 3 4. 4 முக்கோணமா பிரிக்குதா பாருங்க. இந்த இதுல உங்களுக்கு புரியணுன்றதுக்காக இதை செக் பண்ணி காமிக்கிறேன். இது பார்க்கறதுக்கு என்ன மாதிரி இருக்குது? பார்த்து சொல்லுங்க, முக்கோணமா தெரியுதா? இது மாதிரி எத்தனை முக்கோணங்கள் வருதா? 4 முக்கோணங்கள் வருதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்குரிய ஒரு சிமுலேஷன் பார்க்கலாமா? இது பாத்தீங்கன்னா இப்ப இந்த மூலைவிட்டங்கள் எத்தனை முக்கோணங்களா பிரிக்குதா? 4 முக்கோணங்களா பிரிக்குதா? முக்கோணத்தோட பரப்பளவு இப்படிதான் இருக்குமா? சமமா தான் பிரிக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு இப்போ ஒரு சிமுலேஷன் காமிக்கிறேன், நல்லா பார்த்துக்கோங்க. இப்ப உங்களுக்கு கொஞ்சம் தெரியுதா? இப்ப இந்த இதுல பாருங்களேன், இதுல எந்த ட்ரையாங்கிள் எடுத்துக்க வேணாலும் இருக்கும். 1 2 3 4ல நம்ம செக் பண்ணி பார்ப்போம். இது பாருங்க, ஃபர்ஸ்ட் நான் இந்த ட்ரையாங்கிள் ரொட்டேட் பண்ணிருக்கோம். புரியுதா? அழகா ஒரு முக்கோணம் வெளியே வருதா? உங்களுக்கு புரியணுன்றதுக்காக நான் ரொட்டேட் பண்ணி காமிக்கிறேன். உள்ள வச்சு பார்த்தாலும் வெளியே வச்சு பார்த்தாலும் ஒன்னாதான் இருக்கும். ஸோ உங்களுக்கு புரியணுன்றதுக்காக சீக்கிரம் முக்கோணம் வருதுன்றதுக்காக தான். சரியா? அது மேல மறைச்சிருக்கேன். அதே மாதிரி இப்ப ஏசிபி அப்படின்றது நான் ரொட்டேட் பண்றேன். புரியுதா? இடது கை பக்கம் வந்துட்டு அடுத்து லாஸ்ட் பட் not least எங்க மேல உள்ள டிசிஇ முக்கோணத்தை அப்ப இந்த ரெண்டு மூணு விட்டங்கள் இந்த எப்படி சொல்றது சாய் சதுரத்தோட பரப்பளவை எத்தனையா பிரிக்குது? கரெக்டா சொல்லுங்க. 4 முக்கோணங்களா பிரிக்குது. 4 சமபக்க முக்கோணம் சொல்லக்கூடாது, மீனிங் மாறிடும். ஏன் இந்த 4 முக்கோணத்தோட பரப்பளவு சமமா பிரிக்குதுன்னு அர்த்தம். புரியுதா? உங்களுக்கு பார்க்க புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இப்ப டீட்டெயில்டா இப்படியே 4 ப்ராப்பர்ட்டி பார்த்தாச்சு. ஸோ அதுக்கு சுற்றளவு முத பார்க்கலாம். நம்ம ஈஸியா பார்ப்போம்ல எப்பயுமே நம்ம இப்ப நம்ம என்ன பண்றோம் சொல்லிருங்க, நம்ம படிக்கிற இந்த சாய் சதுரம். சாய் சதுரத்துக்கு என்ன பார்க்க போறோம்? முதல் எடுத்த உடனே சுற்றளவு. சுற்றளவுன்னா எப்படி இருக்கும்? முதல்ல யாராவது இந்த வார்த்தையோட அர்த்தம் சொல்ல முடியுமா?
இது என்ன மாதிரி ஒரு பொருத்தமான ஒரு வார்த்தை? சுற்றளவுன்னா எப்படி இருக்கும்? ஒரு பர்டிகுலர் ஷேப் வந்து மூடியதா இருக்கும், that is closed ஃபிகரா இருக்கும். இப்படி போடும் போது இப்படி போட்டு இப்படி போட்டு இப்படி போடக்கூடாது இல்லையா? 1 2 3 4 பக்கம் இருக்கு இப்படி சொல்ல முடியாது. இது என்னது? இங்க கேப் இருக்கு. ஸோ இது என்னவா இருக்கணும்? ஒரு க்ளோஸ்டு ஃபிகரா இருக்கும், ஒரு மூடிய எல்லையா இருக்கணும். எல்லைன்னா that is அந்த லென்த். ஓகேவா? சுற்றளவுனா என்ன பார்த்துருக்கோம் ஏற்கனவே இந்த நேரத்துல ஞாபகம் இருக்கா? சுற்றளவுனா சுற்றி உள்ள அளவு தான் சுற்றளவுன்னு சொல்லிருக்கோம். சரியா? ஞாபகம் இருக்கா? அதெல்லாம் சின்ன பேசிக் ஞாபகம் இருக்கா? அப்போ இது என்ன சுற்றளவுக்கு என்னப்பா பண்ணணும்? ஒரு பக்கத்தை இதுன்னு வச்சுக்கோங்கப்பா. ஏதோ தெரியாது எந்த பக்கம் இருக்கிறது என்னன்னு எனக்கு தெரியாது அப்படின்னா ஒரு பக்கத்துக்கு ஏ யூனிட் அப்படின்னா இது என்னவா இருக்கும்? ஏ யூனிட்ஸா இருக்கும், இங்கேயும் ஏ யூனிட்ஸா இருக்கும், இங்கேயும் அதே ஏவா தான் இருக்கும். சரியா? ஸோ அப்ப A plus A plus A plus A. இப்போ எல்லாத்தையும் ஆட் பண்ணுங்க. என்ன எழுதணும்? ஏ யூனிட்ஸ் ஏ யூனிட்ஸ் போனோம். ஏற்கனவே இதெல்லாம் பேசிக் படிச்சிருக்கீங்க. இப்போ எத்தனை டைம் வருது? இந்த கோஎஃபிஷியன்ட் ஆட் பண்ணுங்க. வேரியபிளோட வேரியபிள் சேமா இருந்தா அதோட கோஎஃபிஷியன்ட் ஆட் பண்ணுவோமா? அப்ப இதை ஆட் பண்ணும்போது என்ன வரும்? ஒரு யூனிட். அது மீட்டராவோ சென்டிமீட்டராவோ மீட்டரா கிலோமீட்டரா என்ன வேணாலும் இருக்கும். சரியா? யூனிட்ஸ் கூட கரெக்ட் ஞாபகம். அடுத்து இப்போ இதோட பரப்பளவு எப்படிப்பா இருக்குன்னா, இதோட சுற்றளவு பார்த்தாச்சு. இது முக்கியமான கான்செப்ட். இப்ப நம்ம அடுத்து படிக்க போறது சாய் சதுரத்தின் பரப்பளவு. இந்த பரப்பளவை கண்டுபிடிக்க ரெண்டு மெத்தட் இருக்கு. கொடுத்திருக்க டேட்டா பொறுத்து தான் அந்த பரப்பளவை எப்படி கண்டுபிடிக்கிறோம்னு சொல்லுது. இவ்வளவு நேரம் நம்ம என்ன படிச்சோம்? மூலை விட்டங்கள் சொல்லி சொன்னோமா? மூலை விட்டங்கள்னா B1 B1 B2 அப்படின்னு சொல்லி மூலை விட்டங்கள் பார்த்தோமா? ஞாபகம் இருக்கா? ஸோ நமக்கு என்ன தெரியும்? மூலை விட்டங்கள் படிச்சுட்டோம். கொஞ்சம் பெருசாவே எழுதுவேன். B1 B2 அப்படின்னா மூலை விட்டங்கள் சொல்லி பார்த்தோம். இது ரெண்டும் சமமா இருக்குமா அப்படின்னா இல்லைன்னு சொன்னாங்க. B1 is not equal to B2. நம்ம எப்படின்னா சொல்லி பார்த்துக்குவோம். இப்ப B1 B2 கொடுத்தா இதோட ஃபார்முலா எப்படின்னு சொன்னா half into B1 into B2 இருக்கும். சரியா? Half into B1 into B2 square சதுர அலகுகள். நம்ம இந்திய தமிழ் என்ன சொல்லுவோம்? சதுர அலகுகள்னு சொல்லுவோம். ஸ்கொயர் யூனிட்ஸ் சொல்லுவோம். இதை உங்களுக்கு எல்லாருக்குமே நல்லா புரியுது. இதை தவிர இன்னொரு ஃபார்முலா என்னப்பா இருக்கு அப்படின்னா சொல்லுங்க. சப்போஸ் இதே இது இந்த சாய்சதுரத்துக்கு மூளை விட்டங்கள் B1 B2க்கு பதிலா நான் கொடுக்க சான்ஸ் கொடுத்தேன் அடிப்பக்கம். அடிப்பக்கம் என்னமா அர்த்தம்? அடிப்பக்கம் என்ன அர்த்தம்? நமக்கு தெரிஞ்ச வார்த்தை சொல்லுங்க.
கீழே உள்ள பக்கம் தான் அடிப்பக்கம். அடிப்பக்கமும் என்ன கொடுத்துருப்பாங்க? உயரமும் கொடுத்துருந்தா இதுக்கு ஃபார்முலா என்னன்னா, ஏற்கனவே நம்ம இணைகளுக்கு ஒரு ஃபார்முலா பொறுத்தல அதே ஃபார்முலா தான். என்ன ஃபார்முலா அப்படின்னா பேஸ் இன்டு ஹைட். சரியா? ஸோ பி இன்டு ஹைட். சரியா? புரிஞ்சா? அதேதான் ஸ்கொயர் யூனிட்ஸ் எழுதுவோம். நான் தமிழ்லயே எழுதுறேன், இல்லாட்டா உங்களுக்கு கன்ஃபியூஷன் ஆகலாம். ஜஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. அப்ப ஃபார்முலா என்ன அப்படின்னா அடிப்பக்கம் இன்டு உயரம். இதுக்கும் யூனிட் என்னது சதுர அளவுகள். ஸோ இப்ப நல்லா கவனிச்சுக்கோங்க, சாய் சதுரத்தோட பரப்பளவுக்கு சுற்றளவுக்கு ஒரு ஃபார்முலா தான். சரியா? ஸோ சுற்றளவுனா என்ன அர்த்தம்? சுற்றி உள்ள அளவுதான் சுற்றளவுன்னு சொல்றாங்க. ஓகேவா? சரி, இங்க பரப்பளவுக்கு எத்தனை மெத்தட்ல பரப்பளவு கண்டுபிடிச்சாங்கன்னா கொடுத்துருக்க டேட்டா பொறுத்துதான். சரியா? சோ என்ன கொடுத்துருக்காங்க? அடிப்பக்கம் வந்து பேஸும் ஹைட்டும் கொடுத்துருக்காங்கன்னா ஃபார்முலா என்னது? அடிப்பக்கம் இன்டு உயரம் சொல்லி பார்ப்போம். சரியா? போட்டு அதே இது மூலை விட்டங்கள் அப்படின்னா இதை உங்களுக்கு நான் வெளியில காமிக்கிறேன். இந்த பாருங்க, மூலை விட்டங்கள் அப்படின்னா ப்ளூரல் ஃபார்ம். சரியா? டயகனல் 1 டயகனல் 2 ரெண்டு டயகனல் இருக்கு. நமக்கு அந்த மூலை விட்டங்கள் சமமா இருக்கும்னா ப்ராப்பர்ட்டி படி என்ன இல்ல, சமமா இல்லைன்னு சொல்லி தான் பார்த்தோம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படி கொடுத்துருக்காங்கன்னா அதோட பரப்பளவு ஃபார்முலா என்னப்பா அப்படின்னா half into V1 into V2 இருக்கும். ஸோ இன்னைக்கு நம்ம ரெண்டு ஃபார்முலா படிச்சிருக்கோம், நாலு ப்ராப்பர்ட்டிஸ் படிச்சிருக்கோம். சரியா? ஸோ இது ரிலேட்டடா ஒரே ஒரு சம்ம குயிக்கான ப்ராப்பர்ட்டி காமிச்சிருக்கேன். புரியுமா? காமிக்கிறேன்னா ஓகே, எக்ஸசைஸ் 2.2ல ஃபர்ஸ்ட் ரோமனஸ்ல ரெண்டு சம் கொடுத்துருக்காங்க. சரியா? இப்போ முதல் சம் என்ன கொடுத்துருக்காங்கன்னா மூலை விட்டங்கள் D1 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. D1 D2. இந்த முதல் மூளை வட்டம் இதுவாக தான் எடுத்துக்கணுமா இல்ல வேற எதுவும் எடுத்துக்கலாம்னா கொடுத்த வட்டங்கள்ல எது வேணாலும் ஃபர்ஸ்டா வச்சுக்கோங்க. 8 சென்டிமீட்டர், இன்னொன்னு 16 சென்டிமீட்டர். சரியா? அதுதான் முதல் கணக்கு. இப்ப ரெண்டாவது கணக்கு என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா அடிப்பக்கம் 15 சென்டிமீட்டர். அவங்களே வார்த்தைகளை கொடுத்துருக்காங்க. நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். உயரம் என்ன கொடுத்துருக்காங்கன்னா 11 சென்டிமீட்டர். சரியா? சோ இந்த ரெண்டு சம்பந்தம் நம்ம அட் டைம் செஞ்சோமா? சோ அப்ப நமக்கு என்ன வரணும்? பரப்பளவு. பரப்பளவு மட்டும் இந்த இடத்துல நான் போடுறதுல தப்பு கிடையாது. ஏன்னா நம்ம இப்ப ஃபுல் அண்ட் ஃபுல் பாக்குறது வந்து சாய் சதுரத்தை பத்தி தான் பாக்குறோம். அப்ப பரப்பளவுனாலே சாய் சதுரத்துக்கு பரீட்சையில குவார்டர்லிக்கு ஹாஃப் எல்லாம் வரும்போது ஒரு 4-5 பேஜ் சேர்த்து படிக்கிற மாதிரி நீங்க தான் பரப்பளவு, சரி நிகரத்தின் பரப்பளவு சாய் சதுரத்தின் பரப்பளவு இந்த பேரை எழுதி எழுதணும். சரியா?
இங்க half into D1 into D2. டேட்டாவை சப்ஸ்டிட் பண்ணுங்க. ஹாஃப் இன்டூ 8 இன்டூ 16. அடிச்சு பண்ணிட்டா என்ன வரும்? எக்ஸ்ட்ரா. இங்க என்ன போடணும்? யூனிட்ஸ் போடணுமா? ஞாபகம் இருக்கா? சரி, என்ன போட்டிருக்கேன்? எயிட் எயிட்டா என்ன வரும்? இப்போ எனக்கு இங்க என்ன வரும்? சென்டிமீட்டர் கொடுத்தனால என்ன போடுவேன்? சென்டிமீட்டர் ஸ்கொயர் போடுவேன். ஞாபகம் இருக்கா? இதுக்கு நான் டீட்டெயில் நான் வந்து லாஸ்ட் கிளாஸ்ல சொல்லியிருக்கேன். அது இது இந்த இடத்துல பரப்பளவு அப்படின்னா எப்படிப்பா இருக்கும் அப்படின்னா, இப்பதான் சொன்னோம் பேஸ் இன்ட்டு ஹைட்டு. ஸோ 15 இன்ட்டு 11. என்ன பெருசுங்க? இங்க பண்ணிடுவோமா? இங்க 15, இங்க 11, கரெக்டா? அப்ப என்ன வரும்? போடும்போது 165 சென்டிமீட்டர் ஸ்கொயர். புரிஞ்சுச்சா? ஸோ இந்த சம்மா என்னென்ன மெத்தட்லையும் கொடுக்கலாம். D1 D2 கொடுத்தா இந்த மெத்தட்ல செய்யணும், பேஸ் இன்ட்டு ஹைட் கொடுத்தா இந்த மெத்தட்ல செய்யணும். சரியா போட்டு இன்னும் கொஞ்சம் அவங்களுக்கு டவுட் இருந்தா கேளுங்க. ஏதாவது இருந்தா நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு அந்த அடுத்ததை கண்டினியூ பண்ணலாம். சரியா? ஸோ இந்த பிரச்சனை இன்னும் ரெண்டு மூணு கணக்கு தான் இருக்கு. ஸோ அதை அடுத்த கிளாஸ்ல நம்ம முடிச்சிடலாம். சுத்தி அடுத்த கிளாஸ்ல உங்களுக்கு 1 மார்க் பிடிக்க வைக்கிறேன்னு நான் சொல்லியிருக்கேன். ஸோ அதனால get ready for the 1 mark. ஓகேவா? Thank you student, thank you to all. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம். பேசுகிறேன்.